ஒரு முறை ஆக்சிடெண்ட் ஆன காரை ரிப்பேர் பண்ணி அதை எடுத்துகிட்டு வந்து மறுபடியும் ரோட்டில் அதே வேகத்தோடு ஓட்டி கொண்டு வந்து நிறுத்தும் போது ஒரு பதட்டம் இருக்கும்ல, நிறுத்தின பிறகு ஒரு நிம்மதி இருக்கும்ல, இது ரெண்டும் தான் Vijay முகத்தில் இருந்ததாக நம்ம உணர முடிஞ்சுது. ஆக்சுவலாக கரூர் சம்பவத்திற்கு பிறகு Vijay நடத்துகிற பொதுக்கூட்டம்ங்கிறது இப்போ தான். நடுவில் வந்து ஒரு இன்டோர் மீட்டிங் தான் நடத்தியிருந்தார். பொதுமக்கள் கூட ஒரு வெளி கிரவுண்டில் நடத்தப்பட்ட நிகழ்ச்சி அப்படின்னா இன்றைக்கி பாண்டிச்சேரியில் நடந்த இந்த நிகழ்ச்சி தான். ஐயாயிரம் பேருக்கு மேலே அங்கே திரட்டக்கூடாது அப்படின்னு ரொம்ப கட் அண்ட் ரைட்டாக கவர்மெண்ட்டும் போலீஸும் சொல்லிட்டாங்க. இது வந்து அப்படியே விட்டுருவாங்க அப்படின்னு தான் நான் நினச்சேன். ஆனால் அவங்க அவ்வளவு ஸ்ட்ரிக்டாக இருந்து மக்களை உள்ளேயே விடாமல் கிட்டத்தட்ட அவங்க என்ன நினச்சாங்களோ அதைத்தான் செஞ்சுருக்கிறாங்க. அதைத்தான் விஜயும் விரும்பினார். ஆக்சுவலாக எல்லா கட்சிகளுக்கும் இருக்கிற பிரச்சனை என்னன்னா, எப்படியாவது கூட்டத்தை கூட்டிகிட்டு வந்து அவங்கள திருப்பி கொண்டு போய் விட்டுட்டு போயிட மாட்டோமா, கொடுக்க வேண்டிய கூலியை தெளிவாக கொடுத்துட்டு அந்த கூட்டத்தை வேறொரு மீட்டிங் கூப்பிட்டா வர்ற அளவுக்கு நம்ம வச்சுக்கணுமே அப்படிங்கிற எண்ணமெல்லாம் பல கட்சிகளுக்கு இருக்குது. ஆனால் நாம் ஒரு கூட்டம் அறிவித்தோம்னா எங்கேருந்து தான் கிளம்பி வர்றாங்கன்னு தெரியல, திமு திமுன்னு நம்மை பார்க்க ஒரு கூட்டம் வருதுங்கிற பெருமையே வந்து Vijay முகத்தில் இன்னும் பல வருடங்களுக்கு நீடிக்கும்னு நினைக்கிறேன்னா, அந்த அளவுக்கு அவரை பார்க்க வருகிற கூட்டம்ங்கிறது கட்டுப்படுத்த முடியாத ஒரு கூட்டமாக இருக்குது. அதுதான் அவங்களுக்கு ரொம்ப பெருமையாகவும் இருக்குது. ஏன்னா கூலிக்கு மாரடிக்கிற கூட்டம்ங்கிறது கட்டாயமாக அரசியலில் உண்டு. ஆனால் கூலியெல்லாம் வேண்டாம், நானே என் ஆர்வத்தோடு வருவேன் அப்படின்னு வர்ற கூட்டம் அது. அந்த கூட்டத்தை ஐயாயிரம் பேருக்கு மேல் வரக்கூடாதுன்னு கியூஆர் கோடெல்லாம் கொடுத்து தடுத்து ஃபுல் செக்யூரிட்டியோட இந்த நிகழ்வை நடத்தியிருக்காங்க. Vijay வந்து அதற்கு தனியாக நன்றி சொல்கிறாரு. இன்னொன்று, அந்த கட்சியினுடைய முக்கியஸ்தரான AadhavArjuna என்ன சொல்கிறாருன்னா, தமிழ்நாட்டு போலீஸை பார்த்து கற்றுக்குங்கிறார். பாருங்களேன், ஸோ பாண்டிச்சேரியில் வந்து இவ்வளவு கட்டுப்பாடாக ஒரு பொதுக்கூட்டத்தை அவங்க நடத்தும் போது ஏன் தமிழ்நாட்டில் உங்களால் நடத்த முடியலன்னா அவர் அடுக்கடுக்காக கேள்விகளை கேட்குறாரு. ஸோ அது பெரும் விவாதத்துக்குரியது, அதை விட்டுருவாங்க. இப்போ அந்த நிகழ்ச்சியில் பாண்டிச்சேரியை பற்றி பல உயர்வான விஷயங்களை Vijay சொன்னார். அதில் வந்து பாரதியார் வாழ்ந்த இடம், பாரதிதாசன் பிறந்த இடம் அப்படின்லாம் அடுக்கடுக்காக சொல்கிறாரு. அப்புறம் அந்த கவர்மெண்ட், ரங்கசாமி தலைமையிலான அந்த கவர்மெண்ட்டை வந்து அவர் ரொம்ப பாராட்டினார். அது பிஜேபியோட கூட்டணியில் இருந்தால் கூட ஒரு பக்கம் பிஜேபி அவர் தெளிவாக குட்டுறாரு. என்னென்னா, பாண்டிச்சேரி வந்து யூனியன் பிரதேசமாக இருக்குது, இது வந்து மாநில அந்தஸ்து வேணும்னு நீண்ட காலமாக கோரிக்கை விடுத்துக்கிட்டு இருக்காங்க. மத்திய அரசு கண்டுக்கவே மாட்டேங்குதுங்கிறத மத்திய அரசை குட்டிட்டு மாநில அரசை நிறையா பாராட்டுறாரு. ஸோ இதையெல்லாம் பார்க்கும்போது வர்ற தேர்தலில் அப்படியே பிஜேபியிலேருந்து ரங்கசாமி அப்படியே தூக்கிட்டு வந்து தன் கட்சியோடு ஒரு கூட்டணி வச்சு எப்படியும் வந்து புஸ்ஸி ஆனந்த புதுவையின் துணை முதல்வராக மாற்றிடுவார் போல இருக்குது. ஸோ இப்படியெல்லாம் பல திட்டங்கள் இருக்குங்கிறத நம்ம அங்கே புரிஞ்சுக்க முடிஞ்சுது. ஸோ அவருடைய பேச்சுங்கிறத விட்டுருங்க. இப்போ அந்த நிகழ்வை அவர் சரியாக நடத்தி முடித்தாரா, அதுதான் இன்றைக்கி மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. பொதுவாகவே Vijay ஒரு நிகழ்ச்சியை நடத்தினாருன்னா அங்கே வந்து எந்த அளவுக்கு அந்த நிகழ்ச்சியை வந்து நம்ம கொச்சைப்படுத்த முடியும், குதற முடியும், கேவலப்படுத்த முடியும் அப்படின்னே நினச்சிக்கிட்டு ஒரு பெரிய கூட்டம் இங்கே காத்திருக்கு. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அங்கொன்றும் இங்கொன்றுமா அவங்க அந்த தொண்டர்கள் நடந்து கொண்ட விதத்தை இப்போவும் எடுத்து போட்டு பயங்கரமாக ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது தவிர்க்க முடியாது. ஆனால் அவங்களுக்கு புரியல, எல்லா கட்சியிலும் இப்படி ஆட்கள் இருக்காங்க அப்படிங்கிறது புரியவே இல்லை. எல்லா கட்சியிலையும் இப்படி ஆட்கள் இருப்பாங்க. இவங்க வந்து படிக்காத சில பேர் வந்து அந்த பொது இடங்களில் எப்படி நடந்து கொள்வதுன்னு தெரியாமல் நடந்து கொள்வதை ஒரேடியாக தற்கூரி தற்கூரி அந்த கட்சியினுடைய மொத்த கூட்டமுமே அப்படி தான் அப்படின்னு இங்கே பில்டப் பண்ணுறாங்கல்ல. எல்லா கட்சியிலையுமே அது இருக்காங்கங்கிறத இவங்க எடுத்து போட்டு காமிக்கும்போது தெரியும். பட் ஓகே, இந்த நிகழ்வுலையும் அப்படி வந்து சில பேர் ஏறி குதிச்சாங்க, அப்படி இப்படிலாம் நடந்துச்சு. இதில் ஒருத்தர் துப்பாக்கியோடு வந்துட்டார். வரலாமா? இவ ஏற்கனவே வந்து Vijay சிக்குவாரான்னு ஒரு பெரிய ஊடக கூட்டம் காத்திருக்கும் போது ஒரு ஆள் துப்பாக்கியோடு அங்கே வரலாமா? கொஞ்சமாவது அறிவு வேண்டாமா? அந்த ஆள் துப்பாக்கியோடு அங்கே வந்துட்டார். யாருன்னு கேட்டால் அவர் ஒரு பிஎஸ்ஓன்னு சொல்கிறாங்க. காரைக்குடி சேர்ந்த தவெக பிரமுகர் மிஸ்டர் பிரபு. ஸோ அவருடைய உதவியாளர் இவர், அவருக்கு பாதுகாப்பு அரணா நிற்கக்கூடியவர் தான் இவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் வந்து சிவகங்கையில் ரொம்ப பெரிய ஆள் போல இருக்குது. அந்த சிவகங்கை மாவட்டத்தில் காரைக்குடி தொகுதியில் நிற்க போகிற தவெக வேட்பாளரே இவர் தான்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக அங்கே சிட்டிங் எம்எல்ஏ ஒரு காங்கிரஸ் எம்எல்ஏ இருக்கார் போல இருக்கு. அங்கே வந்து வர்ற எலெக்ஷனில் வந்து கட்டாயமாக இவர் ஜெயிப்பாருங்கிற அளவுக்கு இவருக்கான பில்டப்புகள் இருக்குது. தொடர்ந்து அவரை பற்றிய விஷயங்கள் எல்லாமே இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபேஸ்புக்லேயும் வந்துகிட்டு இருக்குது. நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ட்விட்டர்லையும் பயங்கர பிரபகண்டாவாக இருக்குது. அவர் வந்து இது வரைக்கும் ஒரு ஆயிரம் திருமணங்களை அட்டன் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. யார் வீட்டில் எந்த நிகழ்வாக இருந்தாலும் முதல்ல போய் அவர் தான் நிற்பார். வெள்ளமாகட்டும் மழையாகட்டும் அல்லது எதுவாக இருந்தாலும் முதல் உதவி அவர்கிட்டேருந்து தான் போகும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய செல்வாக்கான ஒரு நபராக அவர் இருக்கார். ரொம்ப வசதியான நபரும் கூட. ஸோ அதனால தான் ஒரு பிஎஸ்ஓ கூட துப்பாக்கியோடெல்லாம் வச்சுக்க முடியுது அவரால். அவருடைய அதிகப்படியான விளம்பரத்தையே பல பேர் வந்து பாருங்கள் ரொம்ப ஓவராக பில்டப் பண்ணுறாருலாம் கமெண்ட்டுகளை போட்டுக்கிட்டு இருக்காங்க. பட் அவர் என்னென்னா வர்ற தேர்தலில் தன்னை தவெக வேட்பாளராக அறிவித்தாங்கன்னா அந்த நிமிடமே வெற்றி கனியை பறித்து கொடுக்குற அளவுக்கு நாம் இருக்கணும்னு ஒரு கிரவுண்ட் வேலையை பார்த்துட்டு இருக்காரு. ஸோ அவருடைய பிஎஸ்ஓ தான் இவர். இப்போ ஓய்வு பெற்ற அதிகாரிகள் அல்லது போலீஸ் உயர் அதிகாரிகள்ட்டெல்லாம் இதை பற்றி கேட்கும் பொழுது ஒரு முறையான லைசன்ஸ் வச்சுருக்கிறாரு, அல்லது எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருக்கார், அல்லது ஒரு காவல்துறை ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரியாக இருக்கார் அப்படின்னா அவர் லைசன்ஸ் லைசன்ஸோடு துப்பாக்கி வைத்துக் கொள்வதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. அது பொதுக்கூட்டங்களுக்கும் அவர் எடுத்துகிட்டு வரலாம், அதில் ஒன்றும் தவறு இல்லைன்னு சொல்கிறாங்க. இப்போ காவல்துறை அவரை விசாரிச்சுட்டு இருக்கு. நான் என்ன சொல்கிறேன்னா, Vijay மீது ஏதாவது தவறு கிடைச்சிராதா, அவரை வந்து குறை சொல்வதற்கு ஏதாவது விஷயங்கள் கிடைச்சிராதான்னு ஒரு கூட்டம் காத்துக்கிட்டு இருக்கும்போது அந்த நிகழ்வுக்கு நீங்கள் துப்பாக்கியோடு போக வேண்டிய அவசியம் என்னங்கிறது தான் என்னுடைய கேள்வி. ஸோ ஏதோ ஒன்று நடந்து போச்சு. இது ஒரு பக்கம் அப்படியே நடந்துக்கிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் ஒரு மிகப்பெரிய வேலையை பார்த்துட்டு இருக்காங்க Vijayக்கு எதிரானவர்கள். இது என்னடா அப்படின்னா, ஒரு ரெண்டு நா மூன்று நாட்களுக்கு முன்னாடி தயாரிப்பாளர் அம்மா கிரியேஷன் சிவா அவர்களுடைய மகள் திருமணம். அந்த திருமண வரவேற்பு நிகழ்ச்சிக்கு Vijay போனார். அவர் போகும்பொழுது அங்கே இருந்த மொத்த கூட்டமும் Vijayயை பார்க்கறதுக்கு ஓடி வந்துட்டாங்க. Vijay வந்து காரில் போய் இறங்கினோடனே மணமேடையில் இருந்த அந்த மணமக்களை தவிர பாக்கி எல்லாரும் இறங்கி ஓடி இருக்காங்க அவரை வரவேற்பதற்கு, அவரை வேடிக்கை பார்க்கறதுக்கு. ஸோ அப்படி வந்து அவரை ப தடபுடலாக வரவேற்று உள்ளே கொண்டு வந்து அந்த மணமகளுக்கு ஒரு புக்கே எல்லாம் கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு அப்படி அங்கே பக்கத்தில் இருக்கிற எல்லாரையுமே ஒருவேளை அவருக்கு தெரிந்தவர்களாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அம்மா கிரியேஷன் சிவாவோடு அவருக்கு நீண்ட கால நட்பும் ஒரு தீராத அன்பும் இருக்குது. அந்த மேடையில் பார்த்தவங்களுக்கு நல்லாவே தெரியும். Vijayயை தொட்டு முத்தமெல்லாம் கொடுத்தாரு அவர். ஸோ அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்குள்ள ஒரு நெருக்கமான நட்பு இருக்குது. அப்போ அவர் சார்ந்த குடும்பத்தினரை கட்டாயமாக Vijayக்கு தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? ஸோ அடுத்தடுத்துன்னு இருக்கிற நபர்களை வந்து அவர் பார்த்து ஏதோ விசாரிக்கிறதுக்காக அப்படி நகர்றாரு. ஆனால் ஒரு நபர் வந்து Vijayயினுடைய தோளில் கையை வச்சு அப்படியே திருப்புறாரு. அதை ஸ்லோ மோஷனில் பார்க்கும்போது Vijay வந்து எவ்வளவு கோபத்தோடு அவரை பார்க்குறாருங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும். ஆக்சுவலாக Vijay மாதிரி ஒரு மக்கள் செல்வாக்குள்ள ஒரு ஹீரோவை, ஒரு தலைவனை ஒருத்தர் வந்து அவர் வந்து ஏதோ வழியை காட்டுறாரு, தவறான வழிக்கு நீங்கள் இப்போ இந்த பக்கமாக போயிடாதீங்க சார், இப்படி தான் போகணும்னு சொல்ல வராரு. அதில் வந்து தவறு இல்லை. ஆனால் அந்த தோலை பிடிச்சி திருப்புறதுங்கிறது சற்று மரியாதை குறைவான ஒரு செயல் தான். அதை வந்து பல பேர் வீடியோ எடுத்து போட்டு பாரு, திருமண வீட்டிலும் அசிங்கப்பட்டார் Vijayன்னு பாருங்கள். சும்மா ஒரு கல்யாண வீட்டுக்கு போனால் கூட அதை எவ்வளோ பெரிய கூட்டுறானுங்க பாருங்க. க திருமண வீட்டில் அவமானப்படுத்தப்பட்டார் Vijay, யார் அந்த நபர் அப்படின்லாம் போட்டு பயங்கரமாக பிரபகண்டா பண்ணுறாங்க. அது யார் அப்படின்னா பரஞ்சோதிங்கிற நபர். அவர் வந்து அம்மா கிரியேஷன்ஸுடைய நீண்ட காலமாக ப்ரொடக்ஷன் மேனேஜராக அவர் இருக்கார். அவங்களுடைய படங்கள் எல்லாமே அவருடைய கண்ட்ரோலில் தான் நடக்கும். இன்னொன்று, முன் பழைய நடிகை சுவலட்சுமி உங்களுக்கு தெரியும், அந்த நடிகையினுடைய மேனேஜராக அவர் இருந்திருக்கிறார். திரையுலகத்தில் ஒரு பெரிய தொடர்புடைய நபர் தான் அவர். அவர் Vijay வந்து பல முறை சந்திச்சிருக்கலாம், Vijayயினுடைய படங்கள்லேயே கூட அவர் ஒர்க் பண்ணியிருக்கலாம், நமக்கு தெரியலை. ஆனால் அவர் ஒரு உரிமையோடு தான் அந்த வேலையை அவர் செய்கிறாரு. ஆனாலும் பொது இடத்தில் அப்படி செய்வதுங்கிறது ரொம்ப ரொம்ப தவறு. பரஞ்சோதிகிட்ட என்ன அப்படின்னு கேட்கலான்னு பார்த்தா அவர் ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சுருக்கிறாரு. கட்டாயமாக வந்து இந்த மாதிரி Vijay க்கு எதிராக இந்த விஷயத்தை திசை திருப்பி போடும்போது பல பேர் வந்து அவருக்கு ஃபோன் பண்ணி திட்டிருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. எதுக்கு இந்த நேரத்தில் நம்ம ஃபோனை ஆன் பண்ணி வச்சுருப்பானே அப்படின்னு அவர் ஆஃப் பண்ணி கூட வச்சுருக்கலாம். தகவல் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் ட்ரை பண்ணிகிட்டே இருந்தேன், அவர் கிடைக்கல. பட்டு அவர் வந்து Vijay க்கு ஏற்கனவே அறிமுகமான ஒரு நபர் தான். அதையும் இந்த நேரத்தில் நம்ம ஒரு கிளாரிட்டியாக சொல்லிவிட்டு, இப்போ இந்த பாண்டிச்சேரி நிகழ்வு வந்து Vijay க்கு நினைத்தபடி அமைந்ததா அப்படின்னா நூறு சதவீதம் நினைத்தபடி அமைஞ்சிருக்கு. இதில் கியூஆர் கோடு இல்லாதவங்களெல்லாம் உள்ளே அனுப்பிட்டாங்க, ஆரம்பத்தில் கூட்டமே இல்லை, அப்புறம்தான் வந்து இவங்க கூட்டத்தை தேத்துனாங்க அப்படின்லாம் பல பேர் போட்டுக்கிட்டு இருக்காங்க. பல பேரை ஆங்காங்கே நிறுத்திட்டாங்க, ஏராளமானவர்களை நிறுத்திட்டாங்க. பாண்டிச்சேரி காவல்துறை ரொம்ப சிறப்பாக அந்த வேலையை அவங்க செஞ்சாங்க. ஒரு காவல்துறை பெண் அதிகாரி அவங்க வந்து புஸ்ஸி ஆனந்தோட சண்டை போடுறதெல்லாம் நம்ம பார்த்தோம். நாற்பது பேர் வந்து இறந்துருக்காங்க, நீங்கள் வந்து எப்படி உள்ளே விட சொல்கிறீங்க அப்படின்னு அவங்க ஆர்கியூ பண்ணதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஆனால் கூட்டத்தை வந்து அவங்க வெளியில் போய் நின்று வாங்க வாங்கன்னு கஸ்டமரை கூப்பிட்ற மாதிரிலாம் கூப்பிடல. அந்த தெரு முழுக்க நின்று ஏக்கமாக பார்த்துக்கிட்டு இருந்த மொத்த பேரையும் உள்ளே வாங்கன்னு இருக்காங்க. அது அவங்க கூட்டம்தான். அவங்க கூட்டத்தை அவங்க கூப்பிட்றதுல உங்களுக்கு என்ன சிரமம்னு நமக்கு புரியல. ஃபைனலாக சொல்ல வந்தால் Vijay வந்து அந்த கரூர் சம்பவத்திற்கு பிறகு ஒரு பதட்டத்தில் இருந்தார்ல, அந்த பதட்டம் மாறி இனிமேல் ஒரு சகஜ நிலைமைக்கு அவர் வந்துட்டாருன்னு தான் நான் எடுத்துக்கிறேன். அடுத்தடுத்த நிகழ்வுகளை இன்னும் சிறப்பாக செய்வாங்கங்கிறத நான் முழுமையாக நம்புகிறேன்.